மகம், மக நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு ஆழ்ந்து போயிடுவீங்க. ஓகேங்களா? சரிங்க, நான் இந்த விஷயத்தில் நான் ஆழ்ந்து போயிடுறேன், இதேமாரி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன், ஒரு பிஸ்னஸ்லையும் வந்து நான் ஆழ்ந்து தான் போகிறேன், இருந்தாலுமே அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்க மாட்டேங்குது, வருமானம் வேறு லெவலில் நான் வரணும்னு நினச்சிட்டு இருக்கேன், அந்த வருமானம் வந்து பெரிய லெவலில் வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப குறைவான வருமானம் வருது, வருமானமும் அதிகமாக வரணும், லாபங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்களா? பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு போங்க, தாமரைப்பூ மாலை போடுங்க. ஓகேங்களா? தாமரைப்பூ மாலை போட்டு மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் குறைகள் அனைத்துமே தீர்த்து வைப்பாள் மகாலட்சுமி. இந்த வாரத்தில் 3, 5, 7, 9 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் முக்கியமான வேலைகள் எது செஞ்சாலும் சரிதாங்க, அதில் இந்த வாரத்தில் சக்ஸஸை மட்டுமே பார்க்கலாங்க. பூரம், பூர நட்சத்திரக்காரங்க கலைத்துறையில் இருப்பீங்க, தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லை அப்படின்னா கார்மெண்ட்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி ஸ்டோரு இதெல்லாம் வச்சுருப்பீங்க. அப்போ உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கணும், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பட வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா சிவபெருமான் கோவிலுக்கு போங்க. ஓகேங்களா? சிவன் கோவிலுக்கு போய் வில்வம் வாங்கிக்கோங்க, அந்த வில்வத்தால் வந்து அர்ச்சனை பண்ணுங்க. ஓகேங்களா? 108 முறை மனதார சிவநாமத்தை உச்சரித்து கொள்ளுங்கள். இதே மாதிரி பண்ணீங்கன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு பணவரவுகள் பெருகும், தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். அந்த சிவபெருமான் சன்னதியை வந்து 9 முறை வந்து சுற்றி வரணும் நீங்கள். ஓகேங்களா? இதுதான் அதில் இருக்கக்கூடிய சூட்சுமம். 9 முறை சுற்றி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றி வைப்பார் சிவபெருமான். இந்த வாரத்தில் 3, 4, 6, 8 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க, இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். உத்திரம், உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அமையணும், குடும்பத்தை வந்து நல்லபடியாக பராமரிக்கணும், குடும்பத்துக்கு தேவையான பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே வேணும் அப்படின்னா அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை தூரத்துலேயோ எங்கே இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா சிவபெருமான் கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதிக்கு போங்க. அந்த அம்பாள் சன்னதி போய் குங்குமம் வாங்கிட்டு போங்க. ஓகேங்களா? குங்குமம் வாங்கிட்டு போய் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. அந்த குங்குமத்தை வாங்கி நீங்கள் தினசரி நெற்றியில் வைத்து கொள்ளுங்கள். இதே மாதிரி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய அளவில் பொருளாதார வெற்றிகள் எல்லாமே வரும், தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழிலில் லாபங்கள் ஏற்படும், நீங்கள் நினைத்த காரியத்தில் அனைத்திலுமே வெற்றி வாய்ப்பை பார்க்கலாம். இந்த வாரத்தில் 4, 5, 7, 9 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும்.